இண்டி. ம்,
இன்
வெரி குட். கட்டெரும்பு.
எறும்பு.
டேய், சொல்லக்கூடாது, அவனே தேடி எடுக்கணும்.
அதுதான். ம், க. அடுத்தது என்ன வரும்? ஆ, ஏ.
பக்கத்துல
ஆ. ம். க இ டே ரு எங்கே இருக்கு? ஓ. ம் ம் ம்
ம், எடுத்தான்.
ம். என்னது?
ம், எடுத்துட்டான்.
கட்டெரும்பு.
எழுத்துக்குட்டி சொல்லு.
க இ டே ரெ ரு இம் பு கட்டெரும்பு.
ம், வெரி குட். சே. ஆ, சே.
அங்க போயிடா.
பரவாயில்ல பரவாயில்ல, விட்றா.
பரவாயில்ல வை. என்னது?
சே சே இங் க இல் செங்கல்.
எழுத்துக்குட்டி சொல்லு, கீழே உட்காந்து. ம். ஆ, அடுத்தது நெல்.
பெட்டி.
நே.
கிருத்திஸ் கிருத்திஸ் மேல வா. நெல்.
சொல்லு எழுத்துக்குட்டி.
நே இல் நெல்.
ஆ, தெரு.
ரவுரா.
ஆ, கீழே வை.
தே ரு
தெரு சொல்லு.
தே ரு தெரு.
ஆ. ஆ.
ஏ எங்க?
என்னடா?
ஏ. ஆ, லாஸ்ட் தர்ஷன் வா.
ஏ என் ந டி வெண்ணெய்.
ஆ, அடுத்தது. அடுத்தது பெட்டி.
டீச்சர், மூணு பேர், ஆனா நாங்க மூணு பேரும் சொல்லியிருக்கோம். டீச்சர், எல்லாத்தையும் சேர்த்து
என்னது சொல்லு.
நான் சொல்றேன் சார்.
ஆ.
ஏ இ டி பெட்டி.
ம். ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
கட்டெரும்பு.
Very good.
சே க எல் செங்கல்.
ம். ம். ம்.
சே.
ம்.
நே இல் நெல்.
ம்.
நே.
ம்.
தேரு தெரு.
ம்.
தே.
ம்.
ஏ இன் நே இ எண்ணெய்.
ம்.
நே.
ம்.
பே இ டி பெட்டி.
ம். Very good.
செடி.
ஆ.
வெ டி வெடி.
ஆ.
நெ இ நெய்.
ஆ.
பே ய இர் பெயர்.
ம். ஆ. நெரு.
நெ ரு இ பு நெருப்பு.
ம். ம்.
தே இன் ர இல் தென்றல்.
ம்.
வே இன் நை இ
ம். வெண்ணெய். ஆ, நீ சொல்லு.
ப தி நெ இட்டு 18.
ஆ.
வே இல் லே லி வெள்ளலி.
ம்.
தி இ பெ இ டி வா இன் டி தீப்பெட்டி வண்டி.
ம்.
நே இல் லி இ கா இ வா இங்கு நெல்லிக்காய் வாங்கு.
ஆ.
சி வ இப்பு சே இம் பு ர இ சி.
செம்பருத்தி மலர். சிவப்பு செம்பருத்தி மலர். Very good.
A K.
ஆ.
இந்து பிளஸ் ஏ ஞே.
ம்.
இச்சு பிளஸ் ஏ சே.
ம்.
இந்து பிளஸ் ஏ ஞே.
ம்.
இட்டு பிளஸ் ஏ டே.
ம்.
இன்னு பிளஸ் ஏ நே.
ம்.
இத்து பிளஸ் ஏ தே.
ம்.
இந்து பிளஸ் ஏ ஞே.
ம்.
இட்டு பிளஸ் ஏ பே.
ம்.
இம்மு பிளஸ் ஏ மே.
ம்.
இவ்வு இ பிளஸ் ஏ ஏ.
ம்.
இன்னு பிளஸ் ஏ ரே.
ம்.
இட்டு பிளஸ் ஏ லே.
ம்.
இவ்வு பிளஸ் ஏ வே.
ம்.
இல்லு பிளஸ் ஏ லே.
ம்.
இல்லு பிளஸ் ஏ லே.
ம்.
இரு பிளஸ் ஏ ரே ரை.
ம்.
ரே. இன்னு பிளஸ் என்ன.
Very good.
தீப்பெட்டி வண்டி செய்யலாம்.
சரி, இதெல்லாம் எடுத்து வை.
நெய்.
பெயர் பேரு பெயர் தானே.
ம்.
ஏ வே எடுத்து லே வர்றா.
ம்.
வே எடுத்து லே. அடுத்த வே அடுத்த அடுத்த லே. இந்த அத்தல. அங்க லே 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 அவ்வளவுதான் சொல்லிட்டாச்சே.
நெய், பெயர், நெருப்பு, தென்றல், வெண்ணெய். எழுத்து அது? எங்க கை வைக்கணும்? நீ மொத எழுத்து நீ சொல்லு. மொத எழுத்து எங்க இருக்கு? இக்கு ப்ளஸ் ஏ என்ன வரும்? அது எங்க கை வைக்கணும்? எங்க வைக்கணும்? ரெண்டாவது எழுத்து நீ வை. எங்க இருக்கு? லே. அரேஞ்ச் பண்ணணும், புரியுதா? நான் அதை ஒவ்வொரு ஆளா கூட்டிட்டு போய் நான் பண்ண வைப்பேன், சரியா? எங்க போய் கை வைக்கணும்? கரெக்டா? நீங்க வா, நீங்க வா. சரியா? இப்ப புரியுதா? இது எல்லாரும் இப்ப நோட்ல.